படுத்த படுக்கையான வயதான கணவன், தினமும் விருந்தாக்கப்படும் இளம் மனைவி. முழு விவரம். படுத்த படுக்கையான வயதான கணவன் கண்முன்னே தினம் தினம் விருந்தாக்கப்படும் இளம் மனைவியின் கதைதான் த பேஷன் ஸ்டோன் என்கிற பெர்ஷிய மொழி திரைப்படம். 2012இல் வெளியான இந்த திரைப்படம் 85வது அகாடமி விழாவில் சிறந்த வெளிநாட்டு மொழி திரைப்படத்திற்கான விருதிற்கு பரிந்துரைக்கப்பட்டது. படத்தில் நடித்த காலிபிரிட் பிரகனி என்ற படத்தின் நாயகி 39வது சீசர் விருதுகள் விழாவில் ஸ்பெஷல் ஃபியூச்சரிஸ்டிக் ஆக்டர் என்ற விருதுக்காக பரிந்துரைக்கப்பட்டார். பிரெஞ்சு ஆப்கானிஸ்தான் போரின் போது நடைபெற்ற சில சம்பவங்களின் அடிப்படையாக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டது. த பேஷன் ஸ்டோன் என்ற பெயரிலேயே உருவாக்கப்பட்ட புத்தகத்தின் அடிப்படையில் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட போரின் காரணமாக ராணுவ வீரரான தனது கணவன் மூச்சு பேச்சு இல்லாமல் படுத்த படுக்கையாக கிடக்கிறான். அவனையும் தன் இரு குழந்தைகளையும் மிகவும் கஷ்டப்பட்டு பாதுகாக்கிறாள் நாயகி. படுத்த படுக்கையாக கிடக்கும் கணவனை தினமும் துடைத்து அவனுக்கு மருந்து செலுத்தி குழந்தைகளுக்கும் உணவளித்து பாதுகாக்கிறாள். ஆனால் பணமும் உணவும் வீட்டில் இல்லாததால் தன் தாயிடமும் மற்ற உறவினர்களிடமும் பணம் கேட்டு எப்படியோ பாதுகாத்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஆப்கானிஸ்தான் ராணுவ வீரர்கள் அவளின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து தொல்லை கொடுக்கிறார்கள். குழந்தைகளை தன் அம்மா வீட்டிற்கு விட்டுவிட்டு தன் கணவனை மறைத்து தான் தனியாக வாழ்வதாக பொய் கூறுகிறாள் நாயகி. மீண்டும் போர் துவங்குகிறது. துப்பாக்கி சத்தமும் குண்டுகள் போடும் சத்தமும் காதை துளைக்கின்றது. பதுங்கு குழியில் சென்று பதுங்குகிறாள் நாயகி. பின்பு சிறுவயதிலிருந்து தான் சந்தித்த துயர்களையும் இந்த 10 வருட திருமண வாழ்க்கையில் ஒரு நாள் கூட தான் சந்தோஷமாக இருந்தது இல்லை என்றும் தன் உடல் அசைவற்ற கணவனிடம் தினமும் கூறுகிறாள் நாயகி. பெர்ஷிய வழக்கப்படி ஒரு பேசாத கல்லிடம் தன் துயர்களை தொடர்ந்து கூறினால் ஒரு நாள் அது அதிசயங்களை காண வைக்கும் என்ற நம்பிக்கையின்படி தன் அசைவற்ற கணவனிடம் தினமும் தன் துயர்களை கூறுகிறாள் நாயகி. முதல் நாள் வந்த ராணுவ வீரர்களில் ஒரு சிறுவயது ராணுவ வீரன் நாயகியை தேடி வருகிறார். பணத்தினை அவள் மீது விட்டெறிந்து அவளிடம் உடல் உறவு கொள்கிறார். அந்த புது உறவு அவளுக்கு புத்துணர்வை தர அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் மருந்துகளையும் வாங்கி மகிழ்கிறார். தொடர்ந்து அவன் வருவதும் தன் கணவன் கண்முன்னேயே அவளிடம் உறவு வைத்துக் கொள்வதும் பணத்தை கொடுப்பதும் வாடிக்கையாகி வந்திருக்கிறது. தொடர்ந்து தன் கணவனிடமும் 10 வருடங்களாக எந்த இன்பத்தையும் அனுபவிக்காத தான் இந்த புது உறவில் தான் பெண்ணாகவே உணர்வதாக தன் கணவனிடம் கூறுகிறாள்.
தினம் தினம் இவள் உறவு வைத்துக் கொள்வதும் அதை தன் உயிரற்ற கணவனிடம் பகிர்ந்து கொள்வதும் வாடிக்கையாகவே தொடர, ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நினைவு திரும்பும் கணவன் தன் மனைவியை பார்க்கிறான். அவள் இவ்வளவு காலம் சொன்ன எல்லா உண்மைகளையும் மனதில் நிறுத்தி அவளை கொலை செய்வதற்கு எண்ணுகிறான் கணவன். தன் பக்கத்தில் இருந்த கத்தியை எடுத்து அவளை கொலை செய்ய முற்படுகிறான். ஆனால் அந்த கத்தியை எடுத்து தன் கணவனையே கொல்கிறாள் கதையின் நாயகி. 10 வருடங்களாக எந்த இன்பத்தையும் அனுபவிக்காத சிறு வயதிலேயே துயர்களை அனுபவித்து வந்த அந்த கதாநாயகி கணவனையும் பிள்ளைகளையும் நன்றாக கவனித்து வந்தாலும் போரின் உச்சகட்டத்திலும் தன் கணவனை எக்காரணத்தை கொண்டும் விட்டுக் கொடுக்காமல் கவனித்து வந்த அந்த பெண் தன் தேவைக்காகவும் தன் புத்துணர்ச்சிக்காகவும் ஏற்பட்ட அந்த உறவில் இருந்து மிகவும் சந்தோஷத்தை காண்கிறாள். ஆனால் தினம் தினம் தன் கண் முன்னேயே மனைவியை வேறொருவன் உடல் உறவு கொள்வதை நேரில் பார்த்த கணவன் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனைவியை கொலை செய்ய முற்பட்டு தானே இறந்து போகிறான் என்பது போல முடிகிறது திரைப்படம்.